எனக்கு நான் ஓ ஓ ஞாபகம் தான் வருது.
எப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேம்மா.
ஆஹா.
குள்ளாயிங்க, நான் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுவேன், சண்டை நடக்கும் குள்ளாய்க்கு எனக்கும். ஒரு சேனல் பார்த்துருந்தா அப்போ திடீர்னு சொல்கிறேன், அப்படியே ஒன்றை மாதிரியே பண்ணுறத பாரேன், இப்படி தான் சொல்லுவேன், நீ மொதல் நைட்டு சண்டை போடுவேன், மறுநாள் காலையில் இந்த ஒரு டைம் மன்னிச்சிலே இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி சொல்கிறேன் அப்படின்றேன்.
ஆமாம்.
ஆ
குழந்த பிறந்த புதுசுலலாங்க செம்மையாக ஃபைட்டு வரும் இவருக்கும் எனக்கும். உடனே என்ன தெ மறுநாள் காலையில் விடிஞ்சு வந்து நான் வரல, நான் எங்கள் அம்மா வீட்லேயே இருந்துக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லுவேன். செம்மையாக ஃபைட் நடக்கும். எங்கள் அம்மாவுமே என் புள்ள வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த ஒரு டைம் மன்னிச்சிருங்க, இந்த ஒரு டைம் மன்னிச்சிரு, இனிமே நான் இந்த தப்பு பண்ண மாட்டேன், இனிமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நானும் வேணால் ஒவ்வொரு டைமும் நம்புவேன். கடைசி டைம் எப்போ கடைசியாக ஒரு டைம் செம்ம ஃபைட் ஆகி நான் எப்போவுமே ரொம்ப இழுத்து பிடிச்சேன், எங்கேயும் போகாத போகாத, எதுக்கு இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி ரொம்ப நான் கெஞ்சுவேன். இவர் ரொம்ப ஒரு இதாக ட்ரிங்க்ஸ் அப்போ அப்போ ஆ ஆ ஆமாம், இது குடிக்காத இப்படிலாம் பண்ணாதன்னு நான் வந்து என்னை விட்டுட்டு போகாதன்னுலாம் கெஞ்சுவேன்.
ம் ம் குடிப்பேங்க, குடிச்சிட்டு சண்டை நடக்கும். டெய்லி இல்லை, என்றைக்கோ ஒரு நாள் குடிப்பேன், அது கலவரம் ஆகிடும்.
அப்புறம் ஒரு டைம் சிவா பிறந்திருந்த புதுசில் என்ன பண்ணார்னா, பெட்ரோல்லாம் அந்த அளவுக்குலாம் பெட்ரோல் எடுத்து தெளிக்கிறாரு மேலே, எல்லாரும் சாவோம் வாங்க அப்படின்னு. அதெல்லாம் நினச்சா உண்மையாக அப்போல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணுவார், ரெகுலராலாம் கிடையாது.
அப்போ என்னென்னா
ஆனால் இப்போவுமே ட்ரிங்க்ஸ் இல்லை. ஆனால் ஆமாம்.
குடிக்கிறதில்ல, டோட்டலாக மாறிட்டேங்க, திருந்திட்டேன்.
அது அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்னா, எதுக்கு இழுத்து இழுத்து பிடிக்கணும்னு என்ன தாலியை கட்டு என்னமோ சொன்னாரா, இந்த அப்படி அப்படின்னு வேணவே வேணாம் சாமி, நீ தாராளமாக போன்னு சொல்லிட்டேன். சரி இனிமேல் நான் உன் வீட்டு பக்கமே வரமாட்டேன், உன் மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரா. போனதுக்கப்புறம் சரி இவன் இனிமேல் நம்ம மூஞ்சிலையும் முழிக்க மாட்டானாட்டுக்கு, பேசவும் மாட்டானாட்டுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் போனேன், இந்தாண்ட போனவுடனே பத்து நிமிஷம் ஒரு பாஞ்சு நிமிஷம் இருக்கும். அப்போ நான் வேணாம்ல உனக்கு, நான் வேணாம்ல, சரி விடு நான் வேணான்னு முடிவு பண்ணிட்டேன்ல அப்படின்னு சாரு. நான் எகுத்து பேச மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம். எகுத்து பேசினா அதுக்கப்புறம் ஓ என் மேலே தான் தப்பு, சரி இனிமேல் பண்ண மாட்டேன், சரி இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படிலாம் போயிட்டு நடந்தது. இப்போ ஒரு சேனல் பார்த்தேன்னா அதனால் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இதை சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீயும் ஸ்டார்டிங்கில் இப்படி தான் இருந்த மறந்துடாத அப்படின்னு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்களும் எங்கள் ஃபேமிலியிலுமே எங்கள் அம்மாவும் விட மாட்டான் அப்படி இப்படின்னு எல்லாம் என்னமோ சொல்லி செம்ம சண்டை, குடிச்சிட்டு அப்படி பேசுகிறான் இப்படி பேசுகிறான் அப்படி விட முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே விட்டுட்டு போயிடுவனோன்னு பயம், அதனால் ஒழுக்கமாக இருக்கிறாரு.
விட்டுட்டு போயிடுவேன்லாம் பயம் இல்லை.
ஆ
நான் இந்த சமூகத்தில் வாழ்ந்தால் இது ஒரு கேவலமான வாழ்க்கை, அது மாதிரி வாழ்ந்தா அப்படி எதுக்கு வாழணும்னு நான் என்னை மாற்றிக்கிட்டேன். உண்மை அதுதான்.
ம்
நீ விட்டு போயிடுவ, பெற்றவங்க விட்டு போயிடுவாங்கலாம் கவலை இல்லை.
நாங்கள் விட்டுட்டு ஈரோட்டில் போய் கிட்டத்தட்ட எத்தனை நாளோ இருந்தோங்க. ஐயோ உள்ளே வந்தால் உன் ஞாபகமும் சிவா ஞாபகம், சிவா கத்துற ஞாபகம் தான் வருது, வந்துரு வந்துரு அப்படின்னு சொன்னார். மறந்துடாது. அப்படிலாம் தாங்க உண்மையாக இருந்தார். இவர் லேஸ் பட்ட ஆளுன்னு நினைக்காதீங்க.
ஆமாம், நான் முக்கிய குற்றவாளி.
ஆமாம். ஆனால் இப்போல்லாம் இல்லைங்க. இப்போல்லாம் எதாக இருந்தாலும் நான் எகுத்து பேசிடுவான். ஆனால் உண்மையாக ஒரு விஷயங்க, என்னெல்லாம் உண்மையாக அடித்தா எனக்கு கோவம் வந்துடும், நான் திரும்ப அடிச்சிருவேன். கேட்டு பாருங்க அவரை, எப்போவுமே என்னை அடித்தா நான் அவரை திரும்ப அடிச்சிருவேன், சட்டை பட்டனை பிடிச்சி விட்ருவேன். அது போல் எனக்கு பிடிக்காது என்னை யார் அடித்தாலுமே.
அப்போ இல்லைங்க, அது ஒரு நம்ம அந்த நிலமையில எப்போ எப்படி இருக்கோம்னா எதுவுமே நம்ம புரிஞ்சிக்காமல் இருக்க பாருங்க. வலி வருத்தம் தெரியாமல், வாழ்க்கைனா என்னன்னு தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் இதெல்லாம் பண்ண தோணும். அதுக்கு மேலே நம்மளை அந்த சுற்றி இருக்கவங்க எப்படி பார்க்குறாங்க, நம்ம எதுக்கு பிறந்தோம், ஏன் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தோம்னா சரி பண்ணிக்க முடியும் ஈஸியாக அதை.
அதுவும் இல்லாமல் இவரோட இவங்களோட வளர்ப்பு சரியில்லை, மெயின் ரீசன் அதுதான் நான் சொல்லுவேன்.
அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்?
வளர்ப்பு சரியில்லை.
சுதந்திரம். சின்ன வயசில் ரொம்ப சுதந்திரம்.
ஆ இது நல்லது இது கெட்டதுன்னு எனக்கு என்ன கோவம் இன்னமும் நினச்சி பார்த்தா என்ன கோவம் வருதுன்னா, இவர் குடிச்சா சரி விடுப்பா சரி விடு, அவங்க ஃபேமிலியிலலாம் நீ ஒன்றும் தப்பு பண்ணலப்பா, அவ தான் அப்படி பேசுனா, அவனை அப்படி கேட்டா இப்படி கேட்டா அப்படின்னு இது பண்ணுவாங்க. இவர் தப்பே இல்லாத மாதிரி இவருக்கு தட்டி கொடுப்பாங்க. அதுதான் கல்யாணம் ஆன புதுசுலாம் என்னடா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்லாம் எனக்கு உண்மையாக கோவம் வருங்க.
வாய மூடு. இவன் இல்லை, நான் வந்து இந்த வீடியோ எடுத்ததே இப்போ எதார்த்தமாக எடுத்தால் கடைசியில் திரும்ப கலவரம் வந்துட மாட்டேங்குது எனக்கு அவளுக்கும்.
இல்லை இல்லை உண்மையாக அவங்க ஃபேமிலியில் நான் வந்து திட்
காதுகிட்ட கத்தாதக்கூடாது, தயவு செய்து கத்தாதக்கூடாது.
திட்டுவாங்க. அவங்க வந்து அசால்ட்டாக இருப்பாங்க, இப்படி பண்ணாதடா போவாத அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
அப்படிலாம் இல்லை. ஆ கேட்டால் அங்கேயும் சண்டை வளர்த்துவேன், அப்படியே இருக்கலாம்.
ஐயோ
சண்டை வளர்த்துவோன்லாம் இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்று ரொம்ப இதாக கணக்கு போடாதீங்க.
ஆனா உண்மையா இப்பெல்லாம் இல்லைங்க, அப்ப
நடக்கிறது வருஷத்தில் ஒரு நாள் எனக்கே போய் தெரியாமல் குடிச்சிருவாங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஏதாவது போகிறேன்னா அது எனக்கு என்ன வேணால் ஒத்துக்காது, பித்தம் இதாகிடுமா. அப்படியே வீட்டுக்கு வந்து நார்மலாக தான் வருவேன். அது எப்படியா சண்டையாயிரும். அப்புறம் தான் யோசிச்சு பார்த்துட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா அந்த கேவலமான பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டாச்சு. இதுவுமே எதுவுமே வேணாம், புள்ள விட்டுடுவோம்.
அதுவும் இல்லாம அந்த என்ன எங்க அம்மா வீடு குடி போனாங்கங்க. அப்ப எங்க கல்யாணம் ஆன புதுசு, சிவாவுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறான், சிவா வயிற்றுல இருக்கிறான். அப்போ உண்மையா அவ்வளோ
இதெல்லாம் ஏன் இப்போ சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நடந்து பக்குவப்பட்டிருக்கேன் நான் அந்த அளவுக்கு.
இப்ப நார்மலா இருக்கிறாரு, அதனால சொல்றேன். உண்மையா அப்பெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த ஃபங்க்ஷன் அப்ப அப்படி நடந் நடந்துக்கிட்டாரு. அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, ஏன்னா வீடு புண்ணியாசனம் பண்ணும்போது மாசமா இருக்கிறவங்க போகக்கூடாதுன்னு சொன்னதுனால இவர் விடிய விடிய வாமிட் பண்றாரு. இவர் பக்கத்துலயே நான் உட்காந்துருந்தேன், அழுவாத்திரமா இருந்துச்சு. என்ன கடவுளே இப்படி என்னை கொண்டு வந்து தள்ளி விட்டியே அப்படின்னு.
சரி, தள்ளி முட்டியாவா?
ம் கடைசியில் அவர் தள்ளல.
நீ ஓடி வந்ததுக்கு கடவுள் நான் ஒன்றும் தப்பு
ஆமாம், நான் இது பண்ண. ஆனால் உண்மையான ரீசனுங்க, இவருக்கு சரியான வளர்ப்பு கிடையாது.
வளர்ப்புலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
ஓவர் செல்லம், வேலைக்கு போகாத, கை இதாயிரும், கரையாயிரும்.
அப்படியா இல்லைங்க, சின்ன வயசில் சேர்ந்த சேர்ந்த சேர்க்கை அப்படியே
ஆமாம், எங்கள் ஊர்லாம் என்ன சொல்கிறது, அதிக பேர் இப்போ அப்போல்லாம் ஸ்கூல் படிக்கிற பசங்க இப்போவும் தான் இருக்கிறாங்க. இப்போ என்னன்னு தெரில, ஸ்கூலை கட்டடிச்சிட்டு போய் காட்டு உள்ள உட்காந்து சரக்கு அடிக்கிறது, தம் அடிக்கிறது.
அப்படி உக்காந்து அன்னைக்கு அன்னைக்கு காட்டுக்குள்ளே உட்காந்தனால தான் இன்றைக்கி எவன் வீட்டில் வேலை கிடைக்குன்னு கரணி தூக்கி சுற்ற வேண்டியதாக இருக்குது. வேலை கிடைக்காம பிச்சை எடுக்க வேண்டியதாக இருக்குது, லோன் எடுக்க வேண்டியதாக இருக்குது, கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது.
ம் ஆமாம். ஆனால் இப்போ செம்மையாக படிப்பு வருதுங்க. அப்படி படிப்பார். இங்கிலீஷ்லாம் ஏன்னா எனக்கே தெரியாது. நானாக படிச்சிருக்கேன்னு தான் பேர், ப்ளஸ் டூ டிஸ்கண்டினியூ தான்.
உண்மை
ஆனால் எனக்கு ஒன்றும் தெரியாது. இவர் நைன்த்து நாலு வருஷம் ஃபெயிலு. ஆனால் செம்மையாக செம்மையாக படிப்பார்.
பெருமை டிகிரி ஹோல்டர் நான் நைன்த்தில்.
எல்லாமே ஃபோன் மூலியமாக பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டேன்னு சொல்லுவார். அன்னைக்கே அடித்து திருத்தி ஒரு ஸ்ட்ரிக்டான கண்ட்ரோலான பேரண்ட்ஸாக ஃபேமிலியாக இருந்திருந்தா
மேபி நான் கலெக்டராக கூட ஆயிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆயிருக்கலாம். அந்த அளவுக்குலாம் சொல்ல வேணாம். இப்போலாம் யாருக்கு வேலை கிடைக்குது? கவர்மெண்ட் வேலை. கண்டிப்பாக ஏதோ ஒரு வேலை கஷ்டப்படாத அளவுக்கு உக்கா
கஷ்டப்படாத அளவுக்கு, கஷ்டப்படாதன்னா வேலை இருக்கலாம் கிடச்சிருந்துருக்கும். கஷ்டப்பட்டாலும் இப்போ நம்ம கஷ்டப்பட்டாலும் வேலை கிடைக்காது.
ஏதோ ஒரு ஆஃபீஸ் வேலை அந்த மாதிரி போயிருக்கலாம்.
ஆமாம்.
அதை சொல்கிறேன். இப்போ இதை எதுக்கு சொன்னேன்னா, மற்றபடி ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போல்லாம் எதுவுமே கிடையாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. திடீர்னு ஒரு வீ
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, நான் இது வரையும் ஒரு பத்து வாட்டிக்கு மேலே ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன். டெலிவரி டேட் எப்போன்னு கேட்குறாங்க. ரெண்டாவது தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அக்டோபர் இருபத்தேழுங்க, அக்டோபர் பதினேழாம் தேதி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஆகலாம், ஒரு நாள் ரெண்டு நாள் பின்னாடியும் டெலிவரி ஆகலாம்.
அதை வேற கேட்டுக்கிட்டு என்ன வேற பயமுறுத்தாதீங்க.
ஆமாம், ஏன்னா ஐயோ இப்போ இப்போ அது வேறு டிப்ரெஷனில் இருக்காங்க மேடமு.
ஆமாம், அது தானாகவே இந்த மாதத்துலேருந்து நம்ம அதிகமாக யோசிப்போமாங்க. டிப்ரெஷனாகவே அதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்போமா. நான் ஒரு இதில் அன்றைக்கி வீடியோவில் பார்த்தேன். இப்போல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இப்போல்லாம் சொன்னால் சொல்கிற மாதிரி கேட்பாரு. இப்போவும் எடக்கு முடக்கா சண்டை வரும். ஆனால் குடிச்சிட்டு வராது, நார்மலாகவே சண்டை வரும், யதார்த்தமாக பேசக்குள்ள. அதுதான் பெரிய.
அது சின்ன சின்ன சண்டை வருங்க, அது பெருசாலாம் இல்லை.
ஆமாம்,
ஆ ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து இந்த பிரியணும் போகணும் அந்த மாதிரி இல்லை. இது எதுக்கு வந்த சண்டைனே தெரியாமல் வந்தது. அதெல்லாம் நினச்சி பார்த்தா கேவலமாக இருக்குங்க. நம்மளாம் அப்படி இருந்திருக்கோம், இப்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னு ரொம்ப அசிங்கமாக இருக்குது எனக்கு. இப்போவுமே ஒரு ஒரு நேரம் நான் பைத்தியமாக தான் இருக்கேன். குடிக்காமலே பைத்தியமாக தான் சண்டை வந்துடும் குடும்பத்தில், குடும்பத்துலேயே வெளியில் இருந்தாலும். அதனால் இப்போ யார்ட்டையும் நான் பேசுகிறதில்ல அதிகமாக, வச்சுக்கிறதும் இல்லை.
முன்னெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் ஓவர். இப்போல்லாம் எல்லாமே எல்லாமே நார்மல்.
இப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கட் பண்ணிட்டேங்க,
என்னன்னா என்ன, அந்த அளவுக்கு யாருக்கிட்டையுமே வச்சுக்கிறதே கிடையாது.
வச்சுக்க மாட்டேன். அது முன்னாடி அது கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸு, கல்யாணத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வேணும் தான், டிஸ்டன்ஸ் வேணும். வெளியில் போகிறோமா பேசுகிறோமா வந்துடணும். வீட்டுக்குள்ளே அந்த அளவோட ஈத்துரு வந்துக்கிட்டு ஒன்றா குழையிறது இதெல்லாம் செட் ஆகாது, பிடிக்காது. குடும்பஸ்தான் எவனும் பண்ண மாட்டான்.
எனக்கு நான் யாரையாவது கூட்டு வந்தால் செம்மையாக கடுப்பாக நடந்துப்பேன். அவர் அந்த மாதிரி ஒரு டைம் கூட பண்ணதில்லை.
உண்மையான நண்பங்கிறவன் எப்படியும் அப்படி தாங்க இருப்பான்.
எந்த ஃப்ரெண்ட்ஸையும் வீட்டுக்கு வர கூட்டு வர மாட்டேன்.
உண்மையான நண்பங்கிறவன் வெளியில் பார்க்கும்போது ரெண்டு வார்த்தை பேசுவான், பாப்பா நல்லா இருக்கா என்னடா அவ்வளோதான்.
ம்.
இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு உறவாடுறது, சோற்று வாங்கிக்கிறது, ஒன்னடா ஒன்றா கிடக்கிறது, அது கேவலம். ரெண்டாவது அது குடும்பமே வீணாக போய்டும். அது ஒரு விஷயம்.
ரெண்டாவது சுற்றக்கூடாது மெயின். அதுக்கப்புறம் நம்ம புள்ள குட்டின்னு பார்க்கணும். இன்னுமுமே சில பேர் என் கண்ணு முன்னாடியே பார்க்குறேன், காலையிலே எந்திரிச்சு வேலைக்கு போகிறானுங்க, குடிக்கிறானுங்க, ஃபுல்லாக காசையும் குடிச்சுப்புட்டு சாயங்காலம் ஐம்பது ரூபா கடன் வாங்குறானுங்க.
ஆமா, செம்ம.
எதுக்கு தான் அப்படின்னு தெரியல. ஆனால் நான் எனக்கு வந்து ரெகுலராக வேலை இல்லைங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது இந்த யூடியூப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பல இதாக ஓடிட்டுருக்கேன் மைண்டு. போனால் ஏதாவது ஒன்று இழந்தால் தான் ஒன்று கிடைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. நிறையா இழந்தாச்சு. என்ன யூடியூப்பை கூட மனசு வரல. போவோம், நானும் சீக்கிரம் போயிடுவேங்க, இங்கே இருக்க மாட்டேன். ஃபாரின் எங்கேயாவது போயிட்டு மாதம் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கண்டிப்பாக ரெடி பண்ணி அந்த மாதிரி ஒரு வேலைக்கு போயிடணும். போய் அஞ்சு வருஷம் இருந்தோமா, நம்ம புள்ள குட்டியை நல்லா வளர்த்து படிக்க வச்சோமா, நம்ம இருந்த வாழ்க்கை அதுங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்கேன். மூக்கு வேறு அதுக்கு மேலே பிரச்சனை பண்ணுதுங்க, சைனட்டிஸ் இருக்குது. பார்க்க தான் நல்லா இருக்கேன், உங்களுக்கு பார்க்க என்னடா அவன் அப்படி இருக்கான்னு நீங்கள்.
இந்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். முடியை வெட்டுங்க, தாடியை ஷேவ் பண்ணுங்க,
முடி எனக்கு வெட்ட பிடிக்கலைங்க. நான் ஃபுல்லாக ஹேர் அதிகமாக வச்சு லாங் ஹேர் வச்சு ட்ரிம் பண்ணி நீட்டாக பண்ணிவிட்டு பங்க்கெலாம் வச்சுட்டு ஜிம்மு போய் ஒர்க் அவுட் பண்ணி நானும் அஞ்சு வருஷத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்.
ஜடை பின்னி பூ வச்சு அது நடக்கிறப்ப பேசிக்கலாம். இப்போதைக்கு நீ முடியை கட் பண்ணு. இவருக்கு யாராச்சும் சொல்லு, ஆயிரம் டைம் சொன்னாதான் அதை பண்ணுவார். அடுத்த டைம் பண்ணுவார்.
முடி வெட்டினா என் மூஞ்சி எனக்கே பிடிக்காது, அதான் ஒரு காரணம்.
நல்லா வெட்ட மாட்டேங்கிறாங்களாங்க. உன் கண்ணுக்கு அப்படி தெரியுது, நல்லா தான் இருக்கு.
அதெல்லாம் வேணாம். ஆ காலையிலே என்னடா யதார்த்தமாக தான் ஸ்டார்ட் பண்ணோம் இந்த வீடியோவை, ஆனால் இவ்வளோ லென்த் வந்துருச்சு.
ஆமா, இவ்வளோ தூரம் பேசிட்டோம்.
அவ்வளோதாங்க. உங்களோட கருத்து என்னங்கிறத இந்த வீடியோவில் சொல்லுங்கள்.
ஆமா.
நான் இருந்தது சரியா, இல்லை நான் என்னை திருத்திக்கிட்டது சரியா? எல்லாமே வீடியோ இதில் தப்பு இருக்குது நிறைய விஷயம் இருந்தாலும் எல்லாருமே இந்த மாதிரி ஓரளவுக்கு வந்தால் தாங்க லைஃப் நல்லாயிருக்கும், இல்லைன்னா வேஸ்ட்டு தான்.